நானே நீ விடுடா நீ எடுடா ஒரு மூணு முடிச்சாலே முட்டாள ஆனே கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்ப விழுந்தேன் தேருக்குள்ளே. கண்டு மயங்கவில்லை அவளை எனக்கு கண்டா பிடிக்கவில்லை. நான் போற தனியாக நானே நானே. அட நீ விடுடா, கண்டு மயங்கவில்லை எனக்கு கண்டா பிடிக்கவில்லை.
சொன்ன வேலை இருக்காரமா வாரேன்னு சொன்னாரு. லேட்டா ஆச்சு.
நான் போற தனியாக நானே நானே.
Action.
பாடாத தென்மாங்கு நான் பாட வந்தேனே, காட்டோடு சேராது என் சோகம் சொன்னேனே. பாரவேழுந்த வேத பொண்ணானது ஏலாச்சு, யாராலதான் நடக்குது இது அண்ணாச்சி, தீராமதான் தவிக்குது இது ராமாச்சி. பாடாத தென்மாங்கு என் பொஞ்சாதி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போலே, என் முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போலே.
கேப்டன் சொன்னாரு.
தண்ணீரும் இல்லாமே கண்ணீரும் இல்லாமே கண்ணீரில் நின்னானே நான் தானே. என் தாய் கேட்டது 100 வரம், என் சாமி கொடுக்கல 100 வரம். ஏன் வந்தது எல்லாம் வந்தது இல்லை, போனது எல்லாம் போனது இல்லை. இன்னைக்கு நீ